தமிழ் மாநில காங்கிரசுக்கான இருக்கைகள் செஞ்சாக்கு கோட்டை சட்டமன்ற வளாகத்தில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே போய் அமரக்கூடிய முகங்களைத்தான் இன்று நீங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். வளமான தமிழகம், வலிமையான பாரதம், தேர்தலை நோக்கி நாங்கள் தயாராக இருக்கிறோம். யாருக்கும் அசைந்து கொடுக்காத எஃகு கோட்டையாக தமிழ் மாநில காங்கிரஸ் தொடர்ந்து பயணிக்கும். நன்றி, வணக்கம்.
தமிழ் மாநில காங்கிரஸ்
2026 தேர்தல், சட்டமன்ற தேர்தல், தலைவர் வாசன் அவர்கள் என்ன செய்கிற முயற்சி, செய்கிற அரசியல் ராஜதந்திரம் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற மக்கள் விரோத ஆட்சிக்கு ஒரு மணியடிக்கிற விழாவாக, இயக்கமாக இன்றைக்கு தமாக வந்து கொண்டிருக்கிறது. தலைவர் வாசன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்த முயற்சி மட்டும் இன்றைக்கு வெற்றி பெற்றிருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய அரசியல் சரித்திரம் இன்றைக்கு மாறி இருக்கும். அந்த சூழ்நிலை கடந்து போய்விட்டது. அதை ஆண்டு கொண்டிருப்பவர்கள், ஆண்டு முடித்தவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழனுக்கு புதிய விடியல் வர காத்திருக்கிறது. எப்படி 96 தலைவர் வாசன் அவர்கள், தலைவர் மூப்பனார் அவர்கள் தமிழக அளவிலே, இந்திய அளவிலே ஒரு அரசியல் தலைவராக, ஒரு ஆளுகிற இயக்கத்தை உருவாக்குற தலைவராக ராஜதந்திரியாக இருந்தார்களோ, அதை போல 2026 வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை, நமக்கெல்லாம் ஆசி வழங்கிக் கொண்டிருக்கிற தூய தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களை, ஐயா காமராஜ் அவர்களை வணங்கி நல்ல ஆட்சி தமிழகத்தில் வர வேண்டும். மக்கள் வரிப்பணங்களை கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. குடும்ப ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி நீடிக்கக்கூடாது. மக்கள் மீது சுமையாக சுமத்திக் கொண்டிருக்கிறார்கள். வரிச்சுமை எந்த துறையில் எடுத்தாலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழலற்ற ஆட்சி இங்கே டெல்டா மாவட்டத்தில் இன்றைக்கு பார்த்தால் ஒரு புறத்திலே நெற்பயிர்கள் எல்லாம் முளைத்து அந்த பயிர்கள் எல்லாம் இன்றைக்கு முளைத்துக் கொண்டிருக்கிறது. விவசாய காலிலே சேற்றில் வைத்திருக்கிற விவசாயி இன்றைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி இன்றைக்கு இந்த ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கண்ணீர், விவசாயியுடைய கண்ணீர், தொழிலாளருடைய கண்ணீர், ஏழை மக்கள் மீது வரி மீது வரி சுமைத்திருக்கிற வரியை வைத்திருக்கிற இந்த ஆட்சியுடைய கோலத்தை அந்த கண்ணீர் தூக்கி எறியும் என்கின்ற நிலைமையோடு புதிய அரசியல் பாதை, புதிய அரசியல் சேத்திரம் 2026 தர வேண்டும். அதற்கு எல்லோரும் பணியாற்றுவோம். இருக்கிற நாட்கள் 100 நாட்கள், 100 நாட்களிலே நாம் ஆற்றுகிற பணி, எடுக்கிற முயற்சி, தமிழகம் தோறும் வட்டாரம், நகரம், பேரூராட்சி அளவிலே தமிழ் மாநில காங்கிரஸ் அமைப்பு நண்பர்கள் அத்தனை பேரும் ஒரு சேர தோள் கொடுத்து ஆட்சி மாற்றம், அதிகாரம் மாற்ற வேண்டும். மீண்டும் தமிழகத்திலே நல்ல ஒரு ஆட்சி வர வேண்டும், அதற்கு துணை புரிய வேண்டும் சொல்லி இந்த நல்ல நாளிலே வாழ்த்தி வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த். ஐயா ஜி கே வாசன் அவர்கள் உரையாற்றிவிட்டு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திப்பார்கள்.
தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் இந்த மகத்தான இயக்கம் 12ஆம் ஆண்டிலே காலெடுத்து வைக்கின்றது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவுக்கு வருகை புரிந்திருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய பொறுப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழகம் முழுவதும் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் வட்டாரங்களிலும் நகரங்களிலும் நடைபெறும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கொடியேற்று விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது என்ற தகவல் காலையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இயக்கத்தினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் துணை அமைப்பைச் சேர்ந்த நண்பர்கள், இயக்கத்தினுடைய லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு இந்த நல்ல நாளிலே பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய ஆசியோடு நீங்கள் உங்களுடைய மக்கள் பணியையும் இயக்க பணியையும் மிகச் சிறப்பாக தொடர வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் மீண்டும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தமிழகத்தில் உள்ள மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியினுடைய நண்பர்களுக்கு 12ஆம் ஆண்டு துவக்க விழாவிலே எங்களுடைய உளம் நிறைந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மூப்பனார் பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் ஆசியோடு 11 ஆண்டுகள் மிக சிறப்பாக இயக்கப்பணியையும் மக்கள் பணியையும் ஆற்றி 12ஆம் ஆண்டிலே நம்பிக்கையோடு காலெடுத்து வைக்கிறோம். எங்களது நம்பிக்கைக்கு மேலும் உரம் சேர்க்கும் வகையிலே பெருந்தலைவர் காமராஜருடைய வழியை பின்பற்றி அவரது சீடராக அவர்களது நேர்மை, எளிமை, தூய்மையை பின்பற்றிய தமிழகத்தினுடைய தலைவர், மூத்த தலைவர், காந்திய வழியிலே தன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிற காந்திய மக்கள் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள். தமிழருவி மணியன் அவர்கள் காந்திய மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தை தொடங்கி பின்பு காமராஜர் மக்கள் கட்சி என்ற பெயரிலே தன்னுடைய இயக்கத்தை தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களிலே, வட்டாரங்களிலே, நகரங்களிலே தன்னுடைய இயக்கத்தை மிக சிறப்பாக பெருந்தலைவர் காமராஜர் புகழ்வாடி காந்திய வழியிலே அந்த இயக்கத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார். ஐயா மணியன் அவர்கள் தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர், நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக செயல்படக்கூடிய தலைவர். அத்தகைய ஒரு நல்ல தலைவர், உயர்ந்த தலைவர், பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார் கொடியை குறித்து மக்கள் பணியையும் இயக்கப்பணியையும் ஆற்றிக் கொண்டிருக்கிற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில தன்னுடைய காமராஜர் மக்கள் கட்சியை இயக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை 2 நாட்களுக்கு முன்பு பத்திரிகை நண்பர்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஐயா தமிழருவி மணியன் அவர்களை நான் நேரடியாக சென்று சந்தித்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொண்டேன். மேலும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு ஈரோடு மாநகரிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோடு ஐயா தமிழருவி மணியன் அவர்களது காமராஜர் மக்கள் கட்சி இணைப்பு விழா நடைபெறுகிறது.